கங்குவா படத்துக்கு முதல் ஒர்க்கிங் டேயில் இரநூத்தி எழுபத்தாறு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு ஷோ கூட ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இல்லாமல் இருந்தது. பட் லேட்டஸ்ட்டாக சூர்யாவுக்கு ரிலீஸ் ஆகியிருக்க retro படத்துக்கு முதல் ஒர்க்கிங் டேவான இன்னைக்கு இரநூத்தி எழுபத்தேழு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இருபத்தி மூணு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஆடியன்ஸ் ஒர்க்கிங் டேயில் டீசெண்டான ரெஸ்பான்ஸை retro படத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களுக்கு சென்னை ரீஜனில் மட்டும் முதல் ஒர்க்கிங் டேயில் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங் கவுண்ட் படி ஆர்டர் பண்ணால் ஃபஸ்ட்டு பிளேஸில் பிரதீப் ரங்கநாதனுடைய டிராகன் அறுபது ஷோஸ் முதல் ஒர்க்கிங் டேயில் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. செகண்ட் பிளேஸில் குட் பேட் அக்லி இருபத்தைந்து ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் முதல் நாளில் போய்கிட்டு இருந்தது. தேர்டு பிளேஸில் retro இருபத்தி மூணு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. சூர்யாவுக்கு லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன கங்குவா படத்தை விடவே retro நல்ல பர்ஃபார்மன்ஸை வீக் டேஸ்லையும் பண்ணிக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்த வீக் டேயில் எந்த மாதிரியான புக்கிங்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.